Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. வெறும் ரெண்டே பொருட்களை வச்சு பத்து நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் செஞ்சு அசத்துங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு கப் அளவுக்கு மக்ரூனி, அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச மக்ரூனியை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்தோடனே நம்ம இதை ஒரு ஜல்லடைக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மக்ரூனியுமே எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே மறுபடியும் ஜல்லடையில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மக்ரூனியை மாற்றின ஜல்லடையை இந்த மாதிரி நல்லா உலுக்கிக்கோங்க. அப்போ தான் இதில் சேர்ந்துருக்கிற எண்ணெய் எல்லாம் தட்டில் கீழே வந்துடும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. சர்க்கரை கரைஞ்சி வந்தால் போதும். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. பாருங்கள், பிசு பிசுப்பு தன்மையும் வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச மக்ரூனியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெறும் ரெண்டே பொருட்களை வச்சு அட்டகாசமான ஸ்வீட் செஞ்சு அசத்துங்க. எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடுங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.